நுரையீரலை சுத்தம் செய்யும் அதிமதுரம். அதிமதுரம் நுரையீரலை சுத்தம் செய்து உடலின் ஆற்றலை அதிகரிக்கும். சாதாரணமாகவே அதிமதுர துண்டு ஒன்றை வாயில் கடித்து அதன் சாற்றை சுவைத்து விழுங்கினாலே இருமல் குறையும். அதிமதுர பொடியை 2 கிராம் அளவு தேனில் குழைத்து தினமும் 2 வேளை சாப்பிட்டால் தொண்டைக்கட்டு, இருமல், சளி குணமாகும். வாயு கோளாறு நீங்க சுண்டை வற்றலுடன் சம அளவு ஓமம், சிறிது மிளகு சேர்த்து வறுத்து பொடித்து உப்பு கலந்து உணவில் சேர்த்து கொள்ளலாம். இது மழைக்கால பாதிப்புகளில் இருந்து நிவாரணம் தரும். இடைவிடாத வயிற்றுப்போக்கால் சிரமப்படுபவர்கள் சுண்டை வற்றலை வறுத்து சாப்பிடலாம். சுண்டை வற்றலுடன் கைப்பிடி கறிவேப்பிலை, மிளகு, சீரகம், வெந்தயம் தலா 50 கிராம் சேர்த்து வறுத்து பொடித்து சாப்பிட்டால் வாயு கோளாறு, மூலக்கோளாறு விலகும். தினமும் 2 கிராம்பு சாப்பிட்டால் கிராம்புகளில் ஒளிந்திருக்கும் நன்மைகள் பலருக்கும் தெரிவதில்லை. உணவுகளில் இருந்தால் கூட அதை பலர் ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். ஆனால் தினமும் 2 கிராம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். சர்க்கரை நோயாளிகளின் இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவும். கை கால் நடுக்கம் பிரச்சனை உள்ளவர்கள் இதை தினமும் 2 வீதம் சாப்பிட்டு வந்தால் நல்ல மாற்றம் தெரியும். ஒரு கிராம்பு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். தூங்கும் முன் ஒரு கிராம்பு சாப்பிட்டு வந்தால் வயிறு எப்போதும் சுத்தமாக இருக்கும். கிராம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கிராம்பு சாப்பிடுவது பல்வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. இரவில் ஒரு கிராம்பு சாப்பிட்டால் இருமல் விரைவில் நீங்கும். கிராம்புகளில் உள்ள யூஜெனால் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மூச்சுப்பிடிப்பை குணப்படுத்தும் பெருங்காயம். பித்த வெடிப்பு, கண்டங்கத்திரி இலை சாறை ஆலிவ் எண்ணெயில் காய்ச்சி பூசி வந்தால் பித்த வெடிப்பு குணமாகும். மூச்சுப்பிடிப்பு, சூடம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து சேர்த்து வடித்த கஞ்சியில் கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி மூச்சுப்பிடிப்பு உள்ள இடத்தில் 3 வேளை தடவினால் குணமாகும். மிளகு சேர்த்துக்கோங்க பாஸ். 10 துளசி இலையுடன் 5 மிளகை 200 மில்லி லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் நெஞ்சு சளிக்கட்டு நீங்கும். மிளகை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்ள வாயு கோளாறுகள் நீங்கும். 40 வயதை நெருங்குபவர்கள் இரத்த அழுத்த பிரச்சனையில் இருந்து விடுபட மிளகு சாப்பிடலாம். நெஞ்சுச்சளி, ஜலதோஷம், நுரையீரல் மற்றும் செரிமான மண்டல உறுப்புகளின் செயல்திறனை கூட்டும் பங்கு மிளகுக்கு உண்டு.
நெஞ்சுச்சளி நீங்க அதிமதுரம், அரிசி திப்பிலி, சித்திரத்தை மூன்றையும் தலா 10 கிராம் அளவில் சேகரித்து வைத்துக் கொள்ளவும். இதில் முசுமுசுக்கை இலை 10 கிராம், ஆடா தோடை இலை 10 கிராம் இவைகளை 200 மில்லி தண்ணீரில் விட்டு காய்ச்சி 50 மில்லியாக சுண்டியதும் வடிகட்டி காலை இரவு 2 வேளை சாப்பிட்டு வந்தால் நெஞ்சுச்சளியும் அனைத்து வகை சளிகளும் நீங்கும், இருமல் நின்றுவிடும். இது ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சிறந்த நிவாரணமாகும். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தில் இத்தனை நன்மையா? வெந்தயத்தில் புரதம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை உட்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவு சீராகிறது. டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல பலன் கிடைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதய ஆரோக்கியத்தை வெந்தயம் மேம்படுத்துகிறது. புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் காரணிகளும் வெந்தயத்தில் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சர்க்கரை நோயாளிகளுக்கு முதல் நாள் இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளுவை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும், நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும், எலும்புக்கும் நரம்புக்கும் வலு சேர்க்கும். கொள்ளுவை அரிசியுடன் சேர்த்து காய்ச்சி கஞ்சியாக சாப்பிடலாம். இதனால் பசியின்மை நீங்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. கொள்ளுவை வறுத்தோ, ரசம், துவையல், குழம்பு என சமைத்தும் சாப்பிடலாம். சைனஸ் 3 நிமிடத்தில் நிவாரணம். கடுமையான சைனஸை 3 நிமிடத்தில் குணப்படுத்த முடியும். தேவை: பெரிய குதிரை முள்ளங்கி வேர் 1, ஆப்பிள் சாறிலிருந்து பெறப்பட்ட வினிகர் ஒன்றில் 4 கப் மற்றும் தேன் அரை கப். குதிரை முள்ளங்கி வேரினை அரைத்து பேஸ்டாக்கவும், உப்பு கலந்து பிறகு தேன் மற்றும் வினிகரை அதனுடன் சேர்த்து கலக்கவும். இது 2 தேக்கரண்டி எடுக்க உடனடி பயன் கிடைக்கும். வெந்நீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். வெந்நீர் குடிப்பதால் நம் உடல் நலத்திற்கு பல நன்மைகள் கிடைப்பதாக டாக்டர் உஷாகிரண் சிசோடியா கூறுகிறார். அதன் விவரம்: உடலில் இருந்து நச்சுத்தன்மையை நீக்குகிறது, சைனஸ் பிரச்சனையில் இருந்து காக்கிறது, செரிமான ஆற்றலை கூட்டுகிறது, நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, இருதய நோய் அபாயத்தை குறைக்கிறது, சருமத்திற்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது, உணவு குழாய் தசை தளராமையை போக்குகிறது.
அதிக அளவில் பிஸ்கட் சாப்பிடுவீர்களா? இதை படிங்க. நாம் அனைவருக்கும் பிஸ்கட் சாப்பிடும் பழக்கம் உள்ளது. அதிலும் சிலர் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பிஸ்கட் சாப்பிடுகிறார்கள். பிஸ்கட்டை தயாரிக்க மைதா மாவும் பாமாயில் அதிக அளவில் பயன்படுத்துவதால் அவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள், உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் உடல் பருமன் அதிகரிக்கும். உடல் பருமன் அதிகரிப்பதால் நமக்கு அதிக நோய்கள் ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு பிஸ்கட் சாப்பிடுங்கள். கூழாங்கல் மேல் வெறும் காலில் நடப்பதால் ஏற்படும் நன்மைகள். காலை மாலை என தினமும் வெறும் காலில் 20 நிமிடம் கூழாங்கல் மேல் நடப்பதால் ஏராளமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். அதாவது செரிமான மண்டலம் சீராகும், உடல் எடை குறைக்க உதவுகிறது, குதிகால் வலி, இடுப்பு வலி குறையும். இரத்த அழுத்த நோயாளிகள் இதை செய்வதால் மிகுந்த பலன் கிடைக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது போன்ற பல நன்மைகள் உள்ளதால் இதனை மருத்துவர்கள் அதிகம் பரிந்துரைத்து வருகின்றனர். புடலங்காய் மருத்துவ பயன்கள். புடலங்காய் குடல் புண்ணை ஆற்றும். வயிற்றுப்புண், தொண்டைப்புண் உள்ளவர்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நோயின் பாதிப்புகள் குறையும். பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலை குணப்படுத்தும். கருப்பை கோளாறுகளை போக்கும். காய்ச்சல் உள்ளவர்கள் புடலங்காயை கொதிக்க வைத்து சூப் செய்து சாப்பிட்டால் ஒரே இரவில் காய்ச்சல் தணிந்து உடல் நலம் இயற்கையாக சீராகத் தொடங்கும். சாக்லேட் சாப்பிடுவது நல்லதா? டார்க் சாக்லேட் சாப்பிடுவதால் ஏற்படும் பயன்களை மருத்துவர்கள் பட்டியலிட்டுள்ளனர். அவை என்னென்ன? டார்க் சாக்லேட்டில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் மாரடைப்பு அபாயத்தையும் இதய நோயையும் குறைக்கிறது. டார்க் சாக்லேட்டில் உள்ள பிளாவனாய்ட்ஸ் இரத்த அணுக்களை அமைதிப்படுத்தி உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தொப்பையை குறைக்க உதவும் பானம். நெல்லிக்காய், இஞ்சி, எலுமிச்சை சேர்த்த பானம் குடித்தால் கல்லீரல் செயல்பாடு அதிகரித்து தொப்பை குறையும். இதற்கு ஒரு பெரிய நெல்லிக்காய், சிறிய துண்டு இஞ்சி அரைத்து கொள்ளவும். இதில் அரை எலுமிச்சை சாறு சேர்த்து 1 லிட்டர் தண்ணீர் கலந்து கொள்ளவும். இந்த பானத்தை காலையில் எழுந்தவுடன், காலையில் எழுந்த ஒரு மணி நேரத்தில் தொடர்ந்து 3 மாதங்கள் குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். இதோடு உடற்பயிற்சியும் செய்து வர வேண்டும்.
கருப்பு பிரச்சனைகளுக்கு அசோக மரத்தின் பட்டை 1/4 கிலோ, கருப்பு எள் 50 கிராம் சேர்த்து அரைத்து தூள் செய்து அதில் ஒரு தேக்கரண்டி எடுத்து 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட வைத்து காலை மாலை இருவேளை குடித்து வர பெண்களுக்கு உண்டாகும் கருப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கட்டி சினைப்பையையும் கருப்பையையும் இணைக்கும் பாலோப்பியன் டியூப்களில் உண்டாகும் குறைபாடுகளையும்.